இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
நான் இப்போ கர்ப்பமாக இருக்கேன். அதுக்கு காரணம் அந்த இன்ஸ்பெக்டர் தான். பகீர் கிளப்பிய திண்டுக்கல் பெண். நடுரோட்டில் கதறிய பெண் காவலர். அரண்டு போன மகளிர் காவல் நிலையம். திண்டுக்கல் மாவட்டம் கருதம்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் சுமதி. இவருக்கு நாற்பது வயதாகிறது. சுமதிக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த நாராயணசாமி என்பவருக்கும் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்துள்ளது. இந்த தம்பதிக்கு பத்தொன்பது வயதில் ஒரு மகள் உள்ளார். இந்நிலையில் ஆரம்பத்தில் சுமூகமாக இவர்களது குடும்ப வாழ்க்கை சென்று கொண்டிருந்தது. ஆனால் காலப்போக்கில் சிறு சிறு விரிசல்கள் ஏற்பட்டு வந்துள்ளது. இதனால் கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. அப்போதெல்லாம் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள், உறவினர்கள் என இவர்களது சண்டையை தீர்த்து வைப்பது வழக்கம். ஆனால் நாளுக்கு நாள் இவர்களுக்குள் ஏற்பட்ட பிரச்சனை உச்சத்தை எட்டியுள்ளது. ஒரு கட்டத்தில் தனது கணவரை விட்டு பிரிந்த சுமதி தனியாக வசித்து வந்துள்ளார். இதையடுத்து தனிமையில் இருந்த சுமதி திண்டுக்கல்லைச் சேர்ந்த சரவணன் என்பவரை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார். ஆனால் அந்த வாழ்க்கையும் சுமதிக்கு நீடிக்கவில்லை. கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தனது இரண்டாவது கணவரை விட்டு பிரிந்த சுமதி திண்டுக்கல்லில் இருந்து சிவகங்கைக்கு வந்தார். தற்போது காரைக்குடி வள்ளுவர் தெருவில் வசித்து வருகிறார். இந்நிலையில் சுமதிக்கும் தெற்கு காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் சிவகுமார் என்பவருக்கும் கடந்த ஓராண்டுக்கு முன்பு ஃபேஸ்புக்கில் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. அதே நேரம் ஆய்வாளர் சிவகுமாருக்கு ஏற்கனவே திருமணமாகி குழந்தைகள் உள்ளனர். இதற்கிடையில் சுமதியுடன் ஏற்பட்ட இந்த பழக்கம் ஒரு கட்டத்தில் நெருக்கமாக மாறி இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். அதைத் தொடர்ந்து சுமதியை காரைக்குடிக்கு அழைத்து வந்த சிவகுமார் தனியாக வாடகை வீடு ஒன்றை எடுத்து அதில் கணவன் மனைவி போல் சிறிது காலம் வாழ்ந்து வந்தனர். மேலும் இந்த நெருக்கத்தின் நீட்சியாக சுமதி எட்டு மாத கர்ப்பமாகியுள்ளார். அப்போது இதை தெரிந்து கொண்ட காவல் ஆய்வாளர் சிவகுமார் சுமதியை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகியுள்ளார். அது மட்டுமின்றி சிவகுமாரை விட்டு செல்லும்படி அவரது குடும்பத்தினர் அடிக்கடி மிரட்டல் விடுத்து வந்தனர். இத்தகைய சூழலில் கடந்த ஒரு வருடமாக சுமதியுடன் வாழ்ந்து வந்த சிவகுமார் கடந்த சில நாட்களாக அவருடன் சேர்ந்து வாழ மறுப்பு தெரிவித்துள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த சுமதி சிவகுமாரை தொடர்பு கொண்டு பலமுறை பேச முயற்சித்துள்ளார். ஆனால் அவர் எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாக இருந்துள்ளார். இதனால் ஒரு கட்டத்தில் விரக்தி அடைந்த சுமதி சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அனைத்து மகளிர் காவல் நிலையம் முன்பு அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். தான் எட்டு மாத கர்ப்பமாக இருப்பதாகவும் அதற்கு காரணமானவர் காரைக்குடி தெற்கு காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் சிவகுமார் தான் என்றும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் சாலையில் அமர்ந்து போராட்டம் நடத்தினார். அப்போது அந்த பெண் கூறுகையில், என் பிள்ளைக்கு அப்பா முக்கியம், அவருடன் திருமணம் செய்து வையுங்கள், அவர் மீது புகார் கொடுத்து அவமானப்படுத்த விரும்பவில்லை என உருக்கமாக பேசியிருந்தார். இதற்கிடையில் அங்கு வந்த பெண் காவலர் தர்ணாவில் ஈடுபட்டு இருந்த சுமதியை அங்கிருந்து அழைத்துச் செல்ல முயற்சித்தார். ஆனால் அவர் வராததால் நீண்ட நேரம் அங்கேயே நின்று கொண்டிருந்தார். ஒரு கட்டத்தில் அங்கிருந்த சுமதியை பார்த்து, இப்போது நீங்க வரவில்லை என்றால் என்னுடைய வேலை போய்விடும் என அந்த பெண் காவலர் கண்ணீர் விட்டு அழுதார். அதன் பிறகு நடுரோட்டில் அமர்ந்து கொண்டிருந்த சுமதியும் காவல் நிலையத்திற்குள் சென்று விட்டார். இதனால் அந்த இடம் முழுக்க பரபரப்பாக காட்சியளித்தது. மேலும் இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட சிவகுமார் தரப்பிலிருந்து தற்போது வரை எந்த விளக்கமும் மறுப்பும் தெரிவிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த விவகாரம் காட்டுத்தீ போல் பரவிய நிலையில் ஆய்வாளர் சிவகுமாரை பணியிடை நீக்கம் செய்து ராமநாதபுரம் டிஐஜி உத்தரவிட்டுள்ளார். இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.